முடிட்டு பாட்டில் ஓபன் பண்ணிடுவோம்.
ரொம்ப அழகா இருப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க அப்பா எங்க தொலைஞ்சு போனா?
அதோ அங்கதான் இருக்காரு அங்கிள்.
ஏய், உன் புள்ள எங்க தொலைஞ்சு போனா?
அதே ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலையை போனா வந்துருவான்டா.
சந்துரு, அவசர அவசரமா எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, ரெண்டு மூணு நாளா சூசைட் பண்ணிக்கணும் பிளான் போட்டு டாக்ஸி போயிட்டு இருக்கேன். ட்ரெயின் வர டைம் ஆச்சு, நீ வரியா?
இல்ல, நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு போறீங்களோன்னு நினைச்சேன்.
நிச்சயதார்த்தமா?
ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு சோமசுந்தர பொண்ணு நிச்சயதார்த்தத்துக்கு என்னையும் தான் இன்வைட் பண்ணிருந்தாங்க. காலையில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் நீங்களாச்சும் அங்க போறீங்களோன்னு கேட்டு உங்க கூட வரலான்னு பார்த்தேன்.
நான் வேற அந்த எங்கேஜ்மெண்ட்க்குலாம் போறேன். எனக்கு வேற எங்கேஜ்மெண்ட் இருக்கும். நான் ஆபீஸ் போறேன். ஆபீஸ்
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எந்த ஆபீஸ் இருக்கு?
அது ஏன் ஆபீஸ், ஏன் இஷ்டம், எப்ப வேணா போவேன். அது கேட்க நீ யாரு?
புருஷன் எங்க போறான்னு கேக்குறதுக்கு பொண்டாட்டிக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு.
அடிங்க செல்போன்.
ஆபீஸ் போறேன்னு சொல்லிட்டு வந்து நடுக்காட்டுல என்ன பண்றா?
என்ன சந்துரு, ஏன் இவ்வளவு லேட்? இந்தாங்க.
இப்ப அதுவா முக்கியம், நீ வா.
இவங்க எங்க?
சீக்கிரம் வா ஆஷா, ஏறு. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஏறு.
நீங்க முதல்ல உட்காருங்க.
சீக்கிரம் முடிச்சிட்டு கிளம்பலாம்.
ஐயோ, பேசிய டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
எல்லாம் இதுல இருக்கா?
ஆ, இருக்கு.
நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம ட்ரெஸ்ஸை நடு ரோட்ல மாத்த வேண்டியிருக்கு. ஏய் ஆஷ், அந்த சைடு திரும்ப திரும்ப.
ஐயோ,
பேண்ட்டுக்கு எவன் ஜிப்ப கண்டுபிடிச்சான்? அவசரத்துக்கு அவுக்க முடியல.
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம நடு ரோட்லயே வா, கையும் களவுமா மாட்டிட்டீங்க. இன்னைக்கு உங்களை வெட்டி போட்டுறேன்.
கடனை வாங்கிட்டு என் கண்ணில் படவே இல்லையே.
உங்க ரெண்டு பேரையும் கொன்னே போட்டுறேன்.
டேய், அங்க போற கடகார ரஞ்சித்.
ஊர்ல இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. சந்துரு எங்க?
வந்துருவார் அண்ணி.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல.
வாங்க டீச்சர், வாங்க வாங்க.
அங்கிள், நீங்க தான் ஸ்கூலுக்கே போலியே, எங்க இருந்து டீச்சரை புடிச்சீங்க?
அண்ணா டீச்சர் வரல, பூஜா சொல்லுதேன்.
ஐயோ, இந்த இடத்துல இல்லப்பா.
சீக்கிரம் வா ஆஷ், டைம் ஆச்சு.
ஹாய் இந்து, சொன்ன மாதிரி வந்துட்டீங்களே.
அச்சோ அச்சோ, நம்ம யாரை ஏமாத்தி இங்க வரணும்னு நினைச்சோமோ அது அங்க நிக்குது.
என்னாச்சு?
ஆஷ், நான் நேரா கல்யாணத்துக்கு வந்துடுறேன், நீ போய் சமாளிச்சுக்கோ. Okay bye.
என்ன மாப்பிள்ளைங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க. வாங்க வாங்க.
அது எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. நிச்சயதார்த்தத்துக்கு நான் தேவையில்லை, அவங்களே பார்ப்பாங்க. No problem.
எட்டு மாசமா நீங்களே அப்படியே வாங்க வாங்க.
ஹாய் சந்துரு,
கூப்பிடுறாங்க பாருங்க. போங்க போங்க, கூச்சப்படாம போங்க.
இல்ல நீங்க
ஏ அங்க என்ன செஞ்சிட்டு இருக்க? சுணங்காதயா, சீக்கிரம் வா.
ஏன் சந்துரு இவ்வளவு லேட்டு?
நீ இல்லாம கல்யாண சடங்கு ஒண்ணு சரியா நடக்க மாட்டேங்குதுல, நீ எங்க நிக்க? வா உள்ள.
இல்லங்க, நீங்க இல்லாம சடங்கு நடக்காதா? ஏன்?
அது ஐயரை நான் தான் கூட்டு வரணும்.
சந்துரு சந்துரு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, இதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் போடும்பா ப்ளீஸ்.
ஐயர் தான் இங்க இருக்காரே.
அது தெரியாம நான் அவரை பிக்கப் பண்ண போனேன், நான் அவரை தெரியாம அவர் இங்க வந்துட்டாரா? எப்படியோ எல்லாரும் வந்துட்டோம், வாங்க போலாம்.
மாப்பிள போலாமன்னு அங்கன முறை உள்ள வாய்யா, விளையாட்டு பிள்ளையா இருக்கியே நீ வேற.
மாப்பிளையா?
ஏய் டேய் டேய் ரஞ்சித்,
ஏய் கையில மாட்டினா அவ்வளவுதான்.
டேய் டேய் நில்லுடா, டேய் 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 நில்லுடா. எங்கடா போனா அதுக்குள்ளயும்?
ஐயோ
ஓ ரஞ்சித், சாரி, நான் பார்க்காம வந்துட்டேன்.
நான் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன்.
எதை பாத்தீங்க?
எதை பார்க்க கூடாது அதை பார்த்துட்டு வந்தேன்.
என்ன மாப்பிள இளவெடுத்து பச்சு இதுகிட்ட போய்?
எது இதுகிட்டயா? யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களாடா.
உட்காருக்க உட்காரு மாப்பிள. உன் புள்ளைய இழுத்து கொண்டாடுறதுக்குள்ள பெரிய ரோதனையா போச்சு. யோ இளவு, அதை படியா.
ம் ம் திருநெல்வேலி சோமசுந்தர பிள்ளையின் சேஷ்டகுமாரி ரேகாவுக்கும் திருவாளர்.
சாமி நிறுத்துங்க.
என்ன இளவி அது? நல்ல காரியம் நடந்துட்டு இருக்கு, அவசரமா நிறுத்தி நிறுத்து நீ இளவு.
உனக்கு விஷயம் தெரியாதியா? எங்க வீட்டுல மூத்தவங்களே இல்லையா? எங்க முப்பாட்டன் தாத்தா அவங்க பேரெல்லாம் சேர்த்து படிங்க சாமி.
ஓய், அவ பேரெல்லாம் நேக்கு தெரியாது.
தெரிஞ்சுதான் லிஸ்டே எடுத்துட்டு வந்திருக்கேன். இது பாருங்க, ஒருத்தர் பேர் விடாம படிக்கணும், ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானம் படிங்க.
நாகப்பட்டினம் நாராயண பிள்ளையின் நாலாவது பேரனும், காரைக்கால் பாலு பிள்ளையின் கடைசி அதாவது பத்தாவது பேரனும், மாயவரம் மாரிமுத்து பிள்ளையின் மூத்த பேரனும், தஞ்சாவூர் கோவிந்தராஜ பிள்ளையின் எள்ளு பேரனும், மார்க்கெட் மாணிக்க பிள்ளையின் தள்ளு பேரனும்.
ஆ லொல்லு பேர நான் என்ன இளவியாது? இப்படி படிச்சுக்கிட்டே போனேன்னா அப்புறம் நிச்சயதார்த்த டைம் எல்லாம் தாண்டிடும், நேர கல்யாணம் தான்.
இந்த குழந்தை மாடியில இருந்து குழந்தை மாடியில இருந்து குழந்தை மாடியில இருந்து.
மாடியில இருந்து மாடியில இருந்து என்ன? ஐயோ என் குழந்தை!
எக்ஸ் மிலிட்டரி கர்னல் ராஜசேகர் பிள்ளையின் மகனும்.
எதுக்கே கண்டவ மேல படிச்சிட்டு இருக்க?
அது உங்க பேர் சார்.
அப்படியா? மறந்து போச்சு. சரி பரவாயில்ல, இதோட நிறுத்திக்குவோம். சீக்கிரம் தட்டை மாத்திக்குவோம்.
கொண்டாயா.
ஃபீலிங்கு காதல் தோல்வினாலும் பரவாயில்ல, இந்த கள்ள காதல் தோல்விக்கு கண் கலங்குறியா? இப்ப நான் கலங்கி போய் நிற்கிறேன்.
அண்டங் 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 அண்டங்.
யோ மகாளி, ஏன் குழந்தை மாடியில இருந்து விழுந்ததுன்னு போய் சொன்ன?
நான் எங்க குழந்தை கீழே விழுந்துச்சு போய் சொன்னேன்? மேல இருந்து ஒரு பொம்மை கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. அதை ஓடியான்னு சொல்றதுக்குள்ள எனக்கு மூச்சு வாங்குச்சு. முழுசா கேட்காம நீங்க ஓடி போயிட்டீங்க.
அப்படியே அழுத?
என்னைக்காவது எனக்கு ஒரு நாள் கல்யாணம் நடக்கும், ஒரு குழந்தை பிறக்கும், அது விளையாட ஆசையா ஒரு பொம்மை வாங்கி வச்சிருந்தேன். அதை உடைச்சாலாம என்ன பண்றது?
உன் மூஞ்சிக்கு கல்யாணம் ஒரு கேடு. இனிமே இந்த மாதிரி பண்ண அங்கிள் கிட்ட சொல்லிடுவேன், ஜாக்கிரதை.
அங்கிள் சொல்ல போறியா? அவர் தானே என்ன அனுப்பிச்சாரு.
இந்த குழந்தை தலையில அடிச்சு சாமி முன்னாடி சத்தியம் பண்றியா?
என்னன்னு சத்தியம் பண்ணணும்?
என்னவா நீ சொல்றது உண்மைதானே? இந்த குழந்தைய மகனுக்கு தான் பிறந்ததுன்னு சாமி முன்னாடி சத்தியம் பண்ணுமா?
ஆ கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிங்க டாட். கம் கம் கம், ஆ பண்ணு பண்ணு, சத்தியம் பண்ணு. இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பன்னு சத்தியம் பண்ணு பாப்போம். Come come.
இந்த குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், இந்த குழந்தை உங்க பையனுக்கு பிறந்ததுதான்.
ஐயோ, அண்டா புழுகு ஆகாச புழுகு, சாமி முன்னாடி பொய் சத்தியம் பண்றா. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இந்த மாதிரி பொய் சத்தியம் நான் ஆயிரம் பண்ணுவேன்.
அப்ப பண்ணுங்க பார்க்கலாம்.
ஆ, எங்க பண்ணும், யார் மேல பண்ணும், எப்படி பண்ணும், எத்தனை தடவை பண்றோம் சொல்லு, நான் பண்றேன். ம், அப்பா மேல பண்ணிட்டா? டாடி டாடி தலையை கொடுங்க டாடி.
டேய் சீ போடா.
ஹே ஹே, யார் அது? யாரு யார் அது? யாரா அது? ம், யாரோ என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு.
யாரு? இங்க நம்ம ரெண்டு பேர் தவிர வேற யாருமே இல்லையே.
ஆமா, யாரா இருக்கும்? ஆ, இப்போ புரிஞ்சு போச்சு. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கும்ல, அவன் தான் இப்பவே அட்வான்ஸா அப்பா அப்பான்னு கூப்பிடுறான். ம்,
சீ சந்துரு, என் வயிற்றுல இருக்கிற குழந்தை உங்களை அப்பா அப்பான்னு கூப்பிடுற சத்தம் கேக்குதுன்னு என் வயிற்றுல முத்தம் கொடுத்துக்கிட்டே நீங்க சொல்லலாம்?
ச்சே, இந்த கர்மாந்திரமெல்லாம் வேற நடந்திருக்கா?
ஐயோ டேட், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல. ஏய், நான் எப்போ சொன்னேன்? எப்போ சொன்னேன்?
சொல்லலன்னு சாமி மேல சத்தியம் பண்ணுங்க.
எது எது அது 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 அப்போ அப்போ சொன்னேன் டேட். அது சும்மா தமாஷுக்கு சொன்னேன், தமாஷு.
இது இது ஒரு பொண்ணை கர்ப்பமாகிறது உனக்கு தமாசா?
ஏன் டேட் இவ்வளோ சீப்பா பேசுறீங்க?
ஆமாடா, அவளை கர்ப்பமாகிறது உனக்கு சீப்பா தெரியல, அவள் கையில் ஒரு குழந்தை கொடுத்து சீப்பா தெரியல, சாமி மேலே சத்தியம் பண்ண நான் சொன்னது மட்டும் உனக்கு சீப்பா தெரியுதா?
இல்ல டேட், இவ பயங்கரமா நடிக்கிறா இவ.
டேய், நீ யோக்கினா சாமி மேலே சத்தியம் பண்ணுற.
அது அது எப்படி டேட் முடியும்? அது சாமி கிட்ட எல்லாம் விளையாடக்கூடாது டேட். இது
ஆ, சாமி கிட்ட விளையாட மாட்டேங்க, இந்த மாதிரி இழுச்சு பொண்ணு நினச்சி விளையாடுவீங்க. டேய், எப்போ சாமி கிட்ட சத்தியம் பண்ண மாட்டேன் நீ பயப்படுறியோ அப்போ நீ அயோக்கியன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் தான் உண்மை இருக்கு. அம்மா, என் பேத்தி எடுத்து உள்ள போ. டேய், குடும்ப மானத்துக்கு பயப்படாட்டியும் பெத்த தகப்பனுக்கு பயப்படாட்டியும் சாமிக்காவது பயப்பட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம்டா. குணா ஊர்லேருந்து வந்தோடனே உனக்கு இந்துவுக்கு கல்யாணம். அந்த இளவு சோமான நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்.
டேட் டேட், கிரிக்கெட்டா இந்த வெயிலே ஆடுறீங்க, உடம்பெல்லாம் கருத்து போயிடாது?
டேய், கையை விட.
நான் வேணா உங்களுக்கு எல்லாம் ஒரு இன்டோர் ஸ்டேடியம் கட்டி தரட்டா?
என்ன சித்தப்பா எங்க மேல இவ்வளவு அக்கறை, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா?
ஹே தர்பூஷ், பயங்கர ஷார்ப்பா இருக்க, அது எப்படி கண்டுபிடிச்ச? பசங்களா, உங்களால சித்தப்பாக்கு ஒரு காரியம் ஆகணும், எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் சித்தப்பா?
ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு குட்டியோட ஒரு சாத்தான் வந்திருக்குல்ல, அது சித்தப்பா எவ்வளவு டார்ச்சர் பண்ணுது. ஏதாவது ஒரு பிளான் போட்டு அதை வீட்டை விட்டு துரத்தணும். இது மட்டும் நீங்க சித்தப்பாக்கு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணா நான் வாங்கி தரேன்.
எனக்கு ஒண்ணு வேணாம், அவனுக்கு தான் ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை நீங்க சால்வ் பண்ணிடுங்க.
தர்பூஸ்க்கு ப்ராப்ளமா? என்ன ப்ராப்ளம் தர்பூஸ்?
கம்மியா
டெல் டெல் யா.
நான் என் கிளாஸ்மேட் சிம்ரனை அஞ்சு மாசமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
டேய், ஆழாக்கு சைஸ் இருந்துட்டு உனக்கு லவ்வா? இதுல சித்தப்பா வேற உனக்கு செட்டப் பண்ணுமா?
தப்பா சித்தப்பா, நீ எப்ப எங்க லெவலுக்கு கீழே இறங்கி வந்து ஐடியா கேட்டியோ அப்பவே அந்த மரியாதை விட்டுடணும்.
சரிங்கம்மா, விட்டுறேன். ஆனா சித்தப்பாவோட ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவீங்கல்ல? என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்ல? ம்,
இப்ப என்ன, அந்த பொண்ணை வீட்டை விட்டு தோத்துறோம், அவ்வளவுதானே?
யா.
டன். எல்லாம் கரெக்டா இருக்கும்ல?
டே, எல்லாம் கரெக்டா இருக்கும், பணத்தை குடுறா. டேய், நீங்க பண்றது தான் எங்க தப்பா போயிருமோன்னு தோணுதுடா.
ஓய், கை நீட்டி காசு வாங்கிட்டல, போயிட்டே இரு.
ஆ போற ராஜாத்தி, இந்த பட்டாசு கொடுத்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். குறிப்பா மிலிட்ரிக்காரனுக்கு தெரிஞ்சது என்ன ஷூட் பண்ணிடுவான்.
எந்த காரணத்தை கொண்டோ நாங்க வெளியே சொல்ல மாட்டோம். டேய் வாங்கடா.
டேங்கப்பா, பெரிய தாவத்து மஸ்தான் மாதிரி பேசிட்டு போகுதுங்கடா.
சின்ன பிள்ளையில ஏமாத்தி பட்டாசு விட்டு காசு சம்பாதிக்கல, இது பாம்பு இல்லையா?
டே, பத்து ரூபா லாட்டரி டிக்கெட்டுக்கு என்ன தலைமறைவா வாழ வச்ச நாதாரி, நீ பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறியாடா? உனக்கு வச்சிருக்கண்டி அணுகுண்டு மேலேயே போட்டுறேன். நம்ம வீட்டுல இவன் என்ன பண்றான்? ஐயோ,
ஆஷ், அவன் இங்க வந்து தான் தான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லிட்டா நம்ம எல்லாரோட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். அவன் பேர் மைக்கேல், கோவால இருக்கான். நல்லவன். கொஞ்சம் காசு கொடுத்தா என்ன வேணா செய்வான். அவனை கஷ்டப்பட்டு நான் பிடிச்சிட்டேன்.
நானும் கையும் களவுமா புடிச்சிட்டேன். எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
ஐயோ ஆஷ், இதுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
இல்லையே சந்துரு, நான் எதுவும் சொல்லலையே.
இந்த மானங்கட்ட விஷயத்தை அவ எப்படி சொல்லுவா? நான் தான் கண்டுபிடிச்சேன்.
கோவப்படாதீங்க ரஞ்சித், மேட்டர் கொஞ்சம் முத்தி போச்சு.
அதுக்காக உன் குழந்தை இன்னொருத்தன் தலையில கட்ட பாக்குறியா? இது நியாயமா?
ரஞ்சித், கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
ஆ, நீ மட்டும் பாஸ்டா காரியத்தை முடிச்சிட்டு என்ன மெதுவா பேச சொல்றியா?
இது ரொம்ப சிக்கலான விஷயம் ரஞ்சித். இது மட்டும் வெளியே தெரிஞ்சது என் குடும்ப மானமே போயிடும்.
ஓ, உங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் மானம் இருக்கு, எங்களுக்கு அது இல்லையா? நாங்க என்ன ஈன பிறவியா? இந்த கருமாந்திரம் வெளியே தெரிஞ்சா ஏமானம் இல்லையா போகும். அதனால தான் நான் வெளியில சொல்லல.
ரஞ்சித், நம்மளாம் ஒரே குடும்பம் மாதிரி. என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழகுறோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா நான்
நீ சொல்ல வேண்டாம், இவளாவது சொல்லிருக்கலாம்ல.
முதலாளி தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு.
ஓ, அந்த தாடிக்காரன் இதுக்கு உடந்தையா? ஒரு குடும்பமே சேர்ந்து இதை குடிச்ச தொழில் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரஞ்சித், சீரியஸ்னஸ் புரியாம உளறாதீங்க.
ஒரு பொண்ணுக்கு புள்ளைய கொடுக்க தெரிஞ்ச உனக்கு அதுக்கு அப்பான்னு சொல்றதுக்கு தைரியம் வேணும். ஒரு அப்பாவி தலையில கட்ட பாக்குறியா, அது பாவம் இல்லையா?
சரி, எனக்கு தான் தைரியம் இல்லை, அப்படியே வச்சுப்போம். நீங்க தான் அப்பான்னு சொல்லிக்கோங்களேன், யார் வேண்டானா?
அது என்னால முடியாது.
ஏன்?
கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அதுல எனக்கு புள்ளையே பொறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டான். அந்த ஓட்டவா டாக்டர் என்கிட்ட சொன்னது மட்டும் இல்ல, ஊட்டி ஜனங்களுக்கே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அந்த புள்ளைய அழைச்சிட்டு நான் ஊட்டி மலை மேல ஏறுன்னா இந்த புள்ளைக்கு அப்ப யாருன்னு கேட்டா நான் எவனையா காட்டுவேன்?
இந்த சிரமம் யாருக்கும் வேண்டான்னு தான் நான் வேற ஒரு அப்பனை செட்டப் பண்ணேன்.
யோ, நானும் ஆரம்பத்திலிருந்து பாக்குறேன், நீ செட்டப் பண்றதே குறிக்கோளா இருக்கிற. நீ செய்யறதுக்கு பேரு துரோகம்.
ரஞ்சித், கடைசியா என்னதான் சொல்றீங்க?
இந்த மேட்டர் நான் ஊர் பூரா சொல்லுவேன், பேப்பர்ல சொல்லுவேன், ரேடியோவில் சொல்லுவேன், டிவியில சொல்லுவேன், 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 சொல்லுவேன்,
கூடாது, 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 கூடாது.
சொல்லுவேன்.
அப்ப நான் கொல்லுவேன். மானமே போயாச்சு, என் உயிர் போனா என்ன? ஆனா ஒண்ணு சொல்றேன் மிஸ்டர் ரஞ்சித், நான் போறதுக்கு முன்னாடி உங்களை போட்டு தள்ளித்தா போவேன், ஜாக்கிரதை.
நீ என்னடா என்ன போட்டு தள்ளுறது? அதுக்கு முன்னாடி நான் உன்னை போட்டு தள்ளிடுறேன். இனி ரிவெஞ்ச், ஒன்லி ரிவெஞ்ச். நீங்க எல்லாம் குழந்தைகளா? கொரில்லா படைகள். ஒன்னாயிரம் ரூபாய் பட்டாசு உங்க கையில கொடுத்ததுக்கு ஒரு குழந்தைய கொல்ல பாத்தீங்களே. உங்ககிட்ட கண்ணி வெடி கொடுத்திருந்தா ஒரு ஊரையே காலி பண்ணிருப்பீங்க. உங்க விஷயத்துல நான் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
டேய் சும்மாடா.
யாரா இப்ப என்ன டேன்னவன்?
நீயாடா?
What is this?
ஏண்டா என்ன மிலிட்டரி பெரம்பு தானே எடுத்துட்டு வர சொன்னாரு, எக்ஸ்ட்ரா கத்தி கொண்டு வந்திருக்க?
முதலாளி விசாரிக்கிற வரைக்கும் தான் பெரம்பு. பட்டாசு கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சது கத்தி எடுத்து ஒரே குத்து.
நல்ல வேலை குழந்தைக்கு பெருசா எதுவும் அடிபடல. மெடிசின்ஸ் கொடுத்துருக்கேன், சீக்கிரம் குணமாயிடும்.
Thank you doctor.
நான் வரேன் சார்.
டேய் குட்டி பிசாசுகளா, யாரா உங்க கையில பட்டாசு கொடுத்தது?
அதை ஏங்க நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே?
ரஞ்சித் வாயப்படியா?
எனக்கு தெரியாது.
மரியாதை சொல்றா. ஏய் கம்பி அடுப்புல வச்சிட்டியா?
ஏங்க குழந்தைக்கு சூடு வச்சுட்டு?
ஏ அறிவு விட்டா குழந்தைக்கு யாராவது சூடு வைப்பனா? சின்ன குழந்தைங்க கூட பார்க்காம கையில பட்டாசு கொடுத்தானே, அவனுக்கு வரி வரியா சூடு போட்டு வரி குதிரையாக ஜூவில் விட்டுறேன்.
ஐயோ, பட்டாசு கொடுத்து நான் தான் தெரிஞ்ச அந்த மிலிட்டரிக்கார என்ன கொன்னுடுவானே.
சொல்றான் சொல்றாங்கல்ல, யாரு கொடுத்தாலும் சொல்றா.
முதலாளி நிறுத்துங்க.
என்னடா
பட்டாசு கொடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரா?
அட பாவி, முதலாளி இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்காரு, தெரிஞ்சுமா நீ சொல்லல? சொல்றா சொல்றா சொல்றா.
ஏய் வாய் அவங்க அப்படியே சொல்லுவா. சொல்றா.
குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்தது யாருன்னா?
நான் சொல்றேன்.